அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். மைவி த்ரீயோட முகத்திரை கிழிந்தது, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போடுவாங்க. ஸோ அந்த பாட்டுக்கு வந்து பொய் அர்த்தம் கிடையாது. உண்மையாக வந்து நிறைய நிறுவனங்கள் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னாலே வெளிவரும் தயங்காதே, க தன் ஒரு க தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இப்போது we three online TV நேரம் நடத்தின ஒரு முக்கியமான எம்டி தான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் சேர்ந்த கணக்கன் குளத்தை கணக்கன் குளம் அப்படிங்கக்கூடிய அந்த ஊரை சேர்ந்தவர் தான் விஜயராகவன். இவர் ஹெர்பல் ப்ராடக்டை வந்து தயார் பண்ணி விற்கிறதா சொல்லிட்டு சென்னை அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டு கையில் ஒரு டாக்கு போட்டுக்கிட்டு பிரபலமாக வந்து மருந்துகளை விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. லேகியம் விற்கிற மாதிரி விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. இதில் என்னென்ன மூலப்பொருள் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு எதுக்குன்னு தெரியாமல் ஒரு நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம பணம் கட்டணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு உள்ள ப்ராடக்ட் கொடுத்துட்றாரு. அதில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள ம பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்குறாரு. இப்போ ஐயாயிரம் ரூபா பணம் வாங்குறவங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள சேல்ஸ் பண்ணுறக்கூடிய பொருளை கொடுக்குறாரு. பத்தாயிரம் ரூபா பணம் கட்டினவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு உள்ள பொருளை கொடுத்துட்றாரு. இப்போ எப்படின்னு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா பொருளுக்கு நீங்கள் பணம் கட்டி வாங்கிட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் வித்துடலாம். யார் தலையில் விற்கணும்னு சொன்னாக்கா அப்பாவி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் விற்கணும். ரெப்ரசன்டேட்டிவாகவே டாக்டர்கிட்ட கொண்டு போய் விற்கலாம். ஒரு பொதுவாக புரியாத மருத்துவராக இருந்தாக்கா அதை வாங்கி மக்கள்கிட்ட வந்து விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது எம்பிபிஎஸ் கிடையாதுல்ல, இது ஹெர்பல் ப்ராடக்ட். யுனானி என்ன சொன்னால் சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி ப்ராடக்டில் இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட இதை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமையை கற்றுக்கிட்டவர் தான் விஜயராகவன். கணக்கன் குலகத்தை சேர்ந்த இந்த விஜயராகவன் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை வந்து எண்பது நிறுவனங்களுக்கு மேலே வந்து சேல் பண்ணி இருக்கிறதா சொல்லிட்டு இப்போ வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். மதுரையில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ போலீஸார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். சிதம்பரம் அண்ணாமலை சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து படித்ததா சொன்னாங்க ஃபஸ்ட்டு, அது கேன்சல் பண்ணி இப்போ வந்து எக்மோரில் இருக்கக்கூடிய அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு படித்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறதா சொல்லிட்டு ஒரு பொய் புகாரை கொடுத்துருக்க கொடுத்துருக்குறாங்க. இதன் அடிப்படையில் வந்து அவருடைய சர்டிஃபிகேட்டை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அப்படி எதுவும் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு சான்றை குடிச்சிருக்கிறாங்க. இப்போ அஞ்சு பிரிவின் கீழே மக்களை ஏமாத்தினது, இன்னும் சொல்ல போனால் பொதுமக்களுடைய பணத்தை சூறையாடினது, அனுமதி வாங்காமல் செஞ்சது, அதாவது போலீஸார் விசாரணை பண்ணும்போது ஒத்துழைக்காமல் இருந்தது, இது மாதிரி சம்மந்தமாக ஒரு அஞ்சு கே கேஸை வந்து அவங்க மேலே போட்டிருக்கிறாரு விஜயராகவன் மேலே. விஜயராகவன் என்ன சொன்னார்னாக்கா, என்னுடைய குருஜி யாருன்னு கேட்டீங்கன்னா சக்தி ஆனந்த், அதாவது மைவி த்ரீயோட ஆடு நடத்துகிறார் இல்லையா, அவர் தான். இப்போ மைவி த்ரீ ஆடு நடத்துகிற அந்த எம்டி என்ன சொல்கிறாருனாக்கா, விஜயராகவன் தான் என்னுடைய குருஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அவரை மாற்றுறது, அவர் இவரை மாற்றுறது. அதான் சொன்னேன், தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்கா. ஓகே, இப்போ இப்போ அந்த அஞ்சு பிரிவுகளை வந்து கேஸ் ஃபைல் பண்ணோன்னா அவர் வந்து ஒரு வக்கீலை வச்சு வாதாடும் போது வாதாடுறதுக்கு ஃபைல் பண்ணிட்டாரு, ஜாமீனில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க விஜயராகவனை. அப்போ தான் வந்து இஓடபிள்யூ அதிகாரி சில முக்கியமான பிரபலங்கள்லாம் போய் அவர் மருத்துவமனையில் போய் பார்க்கும்போது நெஞ்சு வலி வந்ததாக சொல்லிட்டு அவர் அட்மிஷன் ஆகி இருக்கிறாரு. ஸோ அந்த அட்மிஷன் வந்து சிறைச்சாலை அதிகாரிகள் மூலமாக கொண்டுட்டு வந்துட்டு திரும்பி வந்து சிறையில் கொண்டு போய் போட்டிருக்காங்க மதுரையில்.
இப்போ மாட்டுத்தாவணி ஜிஹெச்சில் தான் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் தான் அவர் அட்மிஷன் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து நெஞ்சு வலி இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன அடிப்படையில் அவரை வந்து அட்மிஷன் போட்டு திரும்பவும் வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து திரும்பவும் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இது மூணாம் தேதியை கடந்த மாதம் இந்த மாதம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து ஐநூறுக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள்லாம் வந்து பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, my we three ஆடில் இருக்கக்கூடிய சக்தி ஆனந்தா இல்லை we three YouTube நடத்தக்கூடிய நம்ம விஜயராகவனா, ரெண்டு பேரில் யாரை தாங்க நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தென் மாவட்டங்கள் மத்தியில் மட்டும் இல்லை, வட மாவட்டம் சென்னை வரைக்கும் இந்த இப்போ செய்தி பரவி இருக்கிற அடிப்படையில் இவங்களுக்கு மிகப்பெரிய கிளைண்ட், மிகப்பெரிய சங்கிலி தொடர்பு இருக்குதுங்கிறது மட்டும்தான் உண்மை. இதன் அடிப்படையில் நம்ம என்னதான் சொல்ல வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, நீதி என்னைக்கும் வெல்லும் அப்படின்னு சொல்றது உண்மை. அதனால வந்து இனிமே பணம் போடுறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே சமயத்தில் இவர் ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதாவது சக்தி ஆனந்த் என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, அவர் ஒரு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்தார். ஏன்னா அவர் வந்து காவல்துறை அதிகாரி எஸ்பி ஆஃபீஸில் போய் கலகம் பண்ணியிருக்கிறார் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய். அதாவது இப்போ மக்களுடைய யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்கள் எடுத்துருவீங்களா, எங்கள் நிறுவனம் வந்து ஒரிஜினல் நிறுவனம், யாருக்கும் நாங்கள் மோசடி பண்ணலை. அப்போ தான் தட்டி கேட்டிருக்கிறாங்க போலீசார், எங்கேயா அனுமதி வாங்கியிருக்கா, தமிழக அரசு அனுமதி வாங்கியிருக்கியா, முனிசிபாலிட்டியில் அனுமதி வாங்கியிருக்கியா, காவல்துறையில் அனுமதி வாங்கியிருக்கியா, டின் நம்பர் வாங்கியிருக்கியா, ஜிஎஸ்டி கட்டுறியா அப்படின்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஏதோ அரசியல் பிரபலங்களுடைய முன்னிலையில தான் இந்த நிர்வாகத்தை நடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நல்ல தெளிவாயிடுச்சு. அப்போது பொதுமக்களுக்கு இடையூறு, அதிகாரிகளை வேலை செய்யாமல் தடுத்தது, அந்த மூன்று பிரிவின் கீழே வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஜெயிலில் வச்சு ரிமாண்டில் வச்சு அவர் வந்து ஜாமீனில் இப்போ வெளியே வந்திருக்கிறார். இப்போ இவர் தான் வந்து என்னுடைய குருஜியை எப்படியாவது நான் கொண்டு வருவேன் விஜயராகவனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணியிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் என் டிட்டு சேனல் சொந்தங்களே, my we three முகத்திரை கிழிந்தது அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இந்த நான் வீடியோ போட்டிருக்கிறது அடிப்படையில் விஜயராகவனை வந்து போலி டாக்டர் பட்டம் பெற்றதாகவும் போலி டேக்கை கட்டிக்கிட்டு அந்த ஹெர்பல் ப்ராடக்டை விற்றதும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு போலீசார் நெத்தி அடி அடிச்சிருக்கிறாங்க மதுரையில். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எந்த அடி அடிக்க வேணாம், மக்கள்கிட்ட வந்து சொல்லால் அடித்து நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். எது எப்படியா இருந்தாலும் சரி, தண்ணியில் விடக்கூடிய காற்று வந்து எப்படியா இருந்தாலும் மேலே வந்து தான் ஆகணும். தண்ணியில் மூழ்கிய பந்து எப்படியா இருந்தாலும் மேலே தான் வந்து ஆகும், பூமிக்குள்ளே புதைய போகிறதில்ல. உண்மைகள் என்றைக்கும் வெட்ட வெளிச்சமாக ஆகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது மாதிரி வீடியோ நீங்கள் சுவாரஸ்யமாக பார்க்கணும்னு சொன்னால் டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி, மீண்டும் ஒருத்தர சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த அடி என்ன அடியா அந்த வீடியோ நான் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மைவித்திரியை தொடர்ந்து நான் போட வந்திருக்கேன், காத்துக்கிட்டே இருங்க. நன்றி.